Welcome CHRIS LAND PROMOTER. நாம் இன்றைக்கி வந்திருக்கக்கூடியது ரோட்டு, தார் ரோடுன்னு இருக்குது பாருங்கள், பெரிய ரோடு. இந்த தார் ரோட்டுக்கு மேலே இந்த கிழக்க பார்த்து ஒரு 11 சென்ட் இந்த இடம் விற்பனைக்கு இருக்குது பாருங்கள். சுற்றி உங்களுக்கு வீடுகள் தான். இந்த பக்கம் வலை கட்டியிருக்கு, அது வீடு. இந்த இதுக்கு இங்கே 11 சென்ட் வீட்டு மனை, கிழக்கு திசையை பார்த்து நல்ல ஒரு சதுரமான வீட்டு மனை. நேர் ஏத்தால ரோடு பாருங்க, இது ரோடு பார்த்தீங்களா? இது ரோடுன்னா இருக்குது. ரோட்டுக்கு மேலே கிழக்க பார்த்து 11 சென்ட் வீட்டு மனை இருக்குது. பக்கத்தில் எல்லாமே பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. இது ஒரு பஸ் ரூட்டு தான் உங்களுக்கு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு தான். என்ன இருக்குது பாருங்க, அங்கே எல்லாமே வீடுகள், வண்டியெல்லாம் போயிட்டு வரும். வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். இல்லைன்னா இடம் வாங்கி போடணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதுவும் உங்களுக்கு சூப்பரான இடம் தான். 11 சென்ட் இடம். வீட்டு ஓனர் நமக்கு சொல்கிற ப்ரைஸ் வந்து 5,75,000 ரூபா சொல்கிறாங்க. 5,75,000. பாருங்கள், எப்படி பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? இடம் இதான். ஒரு சதுரமான பிளாட்டு, நல்ல ஃப்ரண்டேஜ், 58 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இந்த இதுக்கு ரோட்டில் 58 அடி ஃப்ரண்டேஜ். தார் ரோடு வந்துட்டோமா பாருங்கள். பஸ் ரூட்டு, அரசாங்க பஸ்ஸு போகக்கூடிய ரூட்டு. இது நாகர்கோவில் NGO காலனிக்கு அடுத்தது முகிலன்விளை பிள்ளையார்புரம் பக்கத்தில் இருக்குது. அது இந்த இடம்தான் பிள்ளையார்புரம் பக்கத்தில் அழகான வீட்டு மனை. ரோட்டு பக்கத்திலே 5.75 லட்ச ரூபா கேட்காங்க. ஃபைனல் ப்ரைஸு 5.75 லட்ச ரூபாய்க்கு சொல்கிறாங்க. வீடியோ பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் நீங்கள் வாங்கணும் அப்படி விருப்பப்பட்டீங்கன்னா உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் வாங்கி தரலாம். நன்றி, வணக்கம்.